வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதம் நமது கனவு மட்டுமல்ல, இலக்காகவும் உள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். இயற்கை வளங்களை பாதுகாக்க உயர் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் முதல் கட்டமாக பத்து நகரங்களில் நவீன முறையில் ட்ரோன் மூலம் நில அளவை வரைபடம் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாக வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையில் வரும் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஐ சி சி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் தரவரிசையில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதம் நமது கனவு மட்டுமல்ல, இலக்காகவும் உள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் இன்று மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே கலந்துரையாடிய திரு தங்கர், நாட்டின் வளர்ச்சி அறிவுசார் பொருளாதாரத்தின் விரைவான வளர்ச்சியில் அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். நமது இலக்கை நோக்கிய பயணத்தில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் பங்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அவர் கூறினார். கல்வியின் முக்கியத்துவம் குறித்து குறிப்பிட்ட திரு தங்கர், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சமநிலைப்படுத்தும் மாபெரும் கருவியாக கல்வி அமைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். கல்வி வர்த்தகமயமாதலை தடுக்க வேண்டியதன் அவசியத்தை குறிப்பிட்ட குடியரசு துணைத் தலைவர், நாட்டின் பாரம்பரிய குருகுல கல்வி முறைக்கு நாம் திரும்ப வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இயற்கையை பாதுகாக்கவும் காடுகள் அழிக்கப்படுவதை தடுக்கவும் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் இன்று வறட்சியை சமாளிப்பது குறித்த பயிலரங்கில் பேசிய அவர், மனித சக்தியால் இயற்கைக்கு மாற்றாக எதையும் உருவாக்க முடியாது என்றும், எனவே இயற்கை வளங்களை அழியாமல் பாதுகாப்பது அவசியம் என்றும் தெரிவித்தார். காடுகள் உள்ளிட்ட இயற்கை வளங்கள் அழிக்கப்படுவதால் புவி வெப்பமயமாதல் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், இதனை தடுக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஆறுகள், மலைகள் மற்றும் கடல் உள்ளிட்ட இயற்கை வளங்களை பாதுகாத்து இயற்கை சமநிலையை உறுதி செய்ய வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் குறிப்பிட்டார். தமிழகத்தில் முதற்கட்டமாக பத்து நகரங்களில் நவீன முறையில் ட்ரோன் மூலம் நில அளவை வரைபடம் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாக வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகரில் இன்று நில ஆவணங்களை நவீனமயமாக்கல் மற்றும் நில அளவை திட்டத்தின் தொடக்க விழாவில் பேசிய அவர், ஆறு மாத காலத்திற்குள் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் இந்த வரைபடங்கள் வழங்கப்படும் என்றும் கூறினார். தமிழகத்தில் கடந்த நான்காண்டுகளில் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளதாகவும் Thiru K K S S R Ramachandran தெரிவித்தார்.
சென்னையில் அடுத்த சில நாட்களில் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரியலூரில் மினி பேருந்து சேவையை தொடங்கி வைத்து பேசிய அவர், மாநிலம் முழுவதும் இரண்டாயிரத்து பத்து புது வழித்தடங்களில் மினி பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மினி பேருந்து திட்டத்தின் மூலம் அதிக கிராமங்கள் மற்றும் குறுகலான சாலைகள் உள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் பயன்பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். மின்சார பேருந்து திட்டம் செயல்படுத்தப்படுவதால் காற்று மாசுபாடு குறைக்கப்பட்டு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும் என்றும் திரு சிவசங்கர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்திக்குறிப்பில் இன்று மத்திய அரசின் சுகாதார சேவைகள் குறித்த தகவல்கள் இடம்பெறுகின்றது.
நாட்டின் சுகாதார சேவை முறை கடந்த பதினோரு ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு மாற்றமடைந்துள்ளது. ஆயுஷ்மான் பாரத் போன்ற மத்திய அரசின் முன்னோடி திட்டங்கள் ஏறத்தாழ ஐம்பத்தைந்து கோடி மக்களுக்கு நிதி பாதுகாப்பு அளித்துள்ளது. ஆயுஷ்மான் வை வந்தனா திட்டத்தின் கீழ் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்களுக்கு சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் பலன்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கம் சுகாதார சேவை வழங்கும் நடைமுறையை மாற்றியமைத்துள்ளது. இந்த இயக்கத்தின் கீழ் எழுபத்தெட்டு கோடிக்கும் அதிகமானோருக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டு மருத்துவ பணியாளர்கள் மற்றும் சுகாதார சேவை குறித்த ஆவணங்களை எந்த நேரத்திலும் எளிதில் அணுக வசதி செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கட்டமைப்பு இயக்கத்தின் கீழ் சுகாதார கட்டமைப்பு வசதிகள் பெருமளவுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களிலும் புதிதாக எய்ம்ஸ் மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களின் முதலாவது எய்ம்ஸ் மருத்துவமனை அசாமில் அமைக்கப்பட்டிருப்பது அனைத்து மக்களுக்கும் பரவலாக்கப்பட்ட மற்றும் சமமான மருத்துவ கல்வி மற்றும் சுகாதார வசதிகளை வழங்குவது என்ற அரசின் உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. கோவிட் தொற்று பாதிப்பு காலத்தில் நாட்டில் முதல் நபருக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்பாகவே விமான பயணிகளுக்கான பரிசோதனை, முகக்கவசம் அணிவதை கட்டாயமாக்கியது, தடுப்பூசி செலுத்துவதற்கென தனி குழு அமைத்ததுடன் நாடு தழுவிய பொது முடக்கத்தை அமுல்படுத்தியது போன்ற உறுதியான நடவடிக்கைகள் முன்கூட்டியே மேற்கொள்ளப்பட்டது. இது தவிர கோவின் இணையதளம் வாயிலாக இருநூத்தி இருபது கோடி டோஸுக்கும் அதிகமான தடுப்பு மருந்துகள் செலுத்தப்பட்டன. இல்லங்களிலிருந்து சிகிச்சை பெற்றவர்களுக்கு இ சஞ்சீவனி வாயிலாக தொலை மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. நாட்டில் சுகாதார சேவை வழங்குவதில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் விரிவானவை என்பதோடு மனித நேயம் கொண்ட நடவடிக்கைகளாக அமைந்துள்ளது. அனைவருக்கும் சுகாதார சேவை என்ற தொலைநோக்கு திட்டத்தின் வழிகாட்டுதலுடன் குறைந்த செலவில் உலகத் தரத்திலான மருத்துவ சேவைகள் எளிதில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றால் அது மிகையல்ல.
தமிழகம் மற்றும் புதுவையில் வரும் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். இன்று எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை பதினெட்டாம் தேதி அன்று நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
தமிழக கடலோரப் பகுதிகளில் நாளை சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், அரபிக்கடலின் பெரும்பகுதிகளிலும், லட்சத்தீவு கடல் பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் வடபகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், கேரள கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. எனவே குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். சிவகங்கையில் செயல்பட்டு வரும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மாணவர் விடுதியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆய்வு மேற்கொண்டார். சேலம் அரசு கல்லூரி மாணவர் விடுதியில் தங்கி பயிலும் மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் படுக்கை விரிப்புகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் இன்று வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக பாடுபடும் தனிநபர் மற்றும் அமைப்புகள் சுதந்திர தினத்தையொட்டி வழங்கப்படும் மாநில அரசின் விருதுக்கு இம்மாதம் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார். குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து குறைந்ததை அடுத்து சுற்றுலாப் பயணிகளுக்கான தடை விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. அம்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார் ஜகடே பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். தமிழகம் முழுவதும் உள்ள முப்படைகளைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கான குறைதீர்ப்பு முகாம் திருச்சி மன்னார்புரத்தில் உள்ள ராணுவ அணிவகுப்பு மைதானத்தில் இம்மாதம் முப்பதாம் தேதி நடைபெறும் என இந்திய பாதுகாப்பு கணக்கு பணி துணை கட்டுப்பாட்டாளர் திரு தனசேகர் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையே வரும் இருபத்தி ஒராம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதற்கான முன்பதிவு நாளை தொடங்குகிறது.
அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் கரூர் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டுப் பணிகளை தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் இன்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்தி. ஐ சி சி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவின் லாரா வோல்வர்ட் மற்றும் இங்கிலாந்தின் not Sciver front ஆகியோர் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதம் நமது கனவு மட்டுமல்ல, இலக்காகவும் உள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். இயற்கை வளங்களை பாதுகாக்க உயர் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் முதல் கட்டமாக பத்து நகரங்களில் நவீன முறையில் ட்ரோன் மூலம் நில அளவை வரைபடம் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாக வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையில் வரும் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஐ சி சி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் தரவரிசையில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.